தான் சட்டவிரோதமாக சொத்து சேர்த்திருந்தால் அல்லது யாருக்காவது மதுபான சாலைகளுக்கு சிபாரிசு செய்திருந்தால் அல்லது தனது பெயரில் எடுத்திருந்தால் உரிய விசாரணை நடத்தி தன் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து தனது பதவியை பறிப்பதற்கு பூரணமாக சம்மதிக்கின்றேன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
இன்று வரை எனது கௌரவமான பங்களிப்பை நேர்மையுடனும் அரசியலமைப்பு உறுப்புரை ஒன்பதின் பிரகாரமும் எனது மனச்சாட்சிக்கு இணங்க செயல்பட்டு வருகின்றேன். இலங்கை அரசியலமைப்பின் உறுப்புரை இருபத்தொன்பதின் பிரகாரம், உறுப்புரை ஏழின் பிரகாரமும் எனது தேசத்து மக்கள் சார்ந்து பொது நலனில் மக்கள் நலனில் நின்று எனது முடிவுகளை மிக தெளிவாக அரசியலமைப்பு சபையில் முன்வைத்துள்ளேன். எனது கட்சிக்காகவோ அல்லது வெளி நபர்களின் நெருக்குதலுக்காகவோ எந்த முடிவுகளையும் நான் மாற்றிக்கொள்ளவில்லை. எந்தவித வெளிப்புற அழுத்தமும் என் மீது பிரயோகிக்கப்படவும் இல்லை. அவ்வாறு பிரயோகிக்கவும் முடியாது என்பதை கடந்த ஓராண்டு காலமாக நேர்மையுடனும் கண்ணியத்துடனும் அறம் சார்ந்து தைரியத்துடன் நிரூபித்துள்ளேன். சிவில் புத்தி பெரமுன என்ற அமைப்பைச் சேர்ந்தவர் என கூறப்படும் சஞ்சய் மகவத் என்பவரால் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் எஃப் சி ஐ டி நான் சொத்துக்கள் குவித்து வைத்திருப்பதாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தைந்தாம் திகதியில் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருந்ததாக பத்திரிகைகளில் சமூக ஊடகங்களில் பார்வையிட்டிருந்தேன். செய்திகள் வெளிவந்த உடனேயே பகிரங்கமாக விசாரணையை செய்து உண்மையை வெளிக்கொண்டு வருமாறு வெளிப்படையாக கூறியிருந்தேன். இன்று ஏறத்தாழ மூன்றரை மாதங்கள் நெருங்குகின்ற போதும் இதுவரை நிதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் எந்த முடிவுகளும் வெளியிடப்படவில்லை. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இப்பொழுதும் இந்த உயர்ந்த சபையினூடாக உங்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன். எனது பெயரிலோ என் குடும்ப உறுப்பினர்கள் பெயரிலோ அல்லது பினாமிகள் பெயரிலோ என்ன எனது சொத்துக்கள் இருந்தால் எனக்கு சொத்துக்கள் இருந்தால் விசாரணை செய்து சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு பகிரங்கமாக கேட்கின்றேன். அதேபோல் எனது சிபார்சிலோ அல்லது எனது பெயரிலோ கடந்த காலங்களில் நான் மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரம் ஏதும் பெற்றிருந்தால், சிபாரிசு செய்திருந்தால் உடன் வெளிப்படுத்தி என் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றேன்.